ஹாய் ஹலோ மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அபியின் ஆனந்த தாண்டவம் காவியம் பகுதி ஒன்று. ஒரு காட்டு வழி பாதையில் முதியவர் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். அவருடன் அவரது செல்ல பிராணியான நாய்க்குட்டியும் வந்து கொண்டிருந்தது. அது ஒரு மாலை நேரம். இவர் தினமும் இந்த வழியாகத்தான் வருவார். இந்த முதியவருக்காக அவருடைய மனைவி வசந்த மாளிகையில் காத்து கொண்டு இருந்தார். வசந்த மாளிகை என்பது ஓலை குடிசைதான். அவர்களுக்கு அதுதான் வசந்த மாளிகை. சரி, இந்த முதியவருக்கு ஒரு பெயர் வைக்கலாமே. இவருடைய பெயர் இனிமேல் தேசிங்கு ராஜா. அவருடைய நாயின் பெயர் டைகர். தேசிங்கு ராஜாவும் தன்னுடைய மனைவியும் காட்டில் விளைவித்த காய்கறிகளை நகரத்தில் கொண்டு போய் விற்றுவிட்டு வீடு திரும்புவது இவர்களுக்கு வழக்கம். வழக்கம்போல் தேசிங்கு ராஜா காட்டு வழி பாதை வழியாக நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அன்று ஒரு நாளும் இல்லாத திருநாளாக மழை பெய்தது. அந்த மழையை பார்த்ததும் தேசிங்கு ராஜா ஆனந்தத்தில் துள்ளி குதித்தார். இவருடன் டைகரும் ஆனந்த தாண்டவம் ஆடியது. ஏனென்றால் இந்த காட்டில் மழை பெய்வது என்பது மிகவும் அரிதான ஒன்று. இன்னும் சொல்ல போனால் இந்த காட்டில் இவர்கள் மட்டும்தான் வாழ்கிறார்கள். இவர்களுக்காக இவருடைய வயதான மனைவி ஜான்சிராணி ஓலை குடிசையில் காத்து கொண்டு இருக்கிறார். வெகு நேரம் ஆகியும் தன்னுடைய கணவர் வராததை நினைத்து வருந்துகிறார். மழை வேகமாக பொழிகிறது, காற்று வீசுகிறது, மின்னல் மின்னுகிறது, இடி இடிக்கிறது. மேலும் காடே ஜொலித்து கொண்டிருக்கிறது. ஜான்சிராணிக்கு ஒரே ஆச்சரியம், இன்று எவ்வாறு இந்த அதிசயம் நடந்தது? மழை எவ்வாறு பொழிந்தது? இவ்வாறு நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது தன்னுடைய கணவரான தேசிங்கு ராஜாவும் வீட்டிற்கு வந்து சேர்கிறார். தன்னுடைய மனைவிக்கு ஒரே ஆனந்தம். அன்றைய இரவு காடானது இயற்கையின் மடியில் தவழ்ந்து கொண்டிருந்தது. டைகரும் இவர்களுக்கு காவலாய் நின்று காத்து கொண்டு இருந்தது. வறண்ட காட்டில் மழை பெய்த அதிசயம் எவ்வாறு நிகழ்ந்தது? அடுத்த பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம்.